ஊடகவியாளர் rangaraj pandey அவர்களின் யூடியூப் சேனல் முடக்கப்பட்டது. ஏன்? பிரபல ஊடகவியாளர் rangaraj pandey அவர்கள் தந்தி தொலைக்காட்சியில் வேலை பார்த்து வந்தார். அங்கிருந்து வெளியேறிய பின் பல்வேறு தொலைக்காட்சிக்கு நிர்வாக பொறுப்பிற்கு செல்வார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென chanakya என்ற யூடியூப் சேனல் ஒன்றை தொடங்கினார். தேர்தல் காலங்களில் பல்வேறு வகையான விமர்சனங்களை துணிச்சலாக சொன்ன ரங்கராஜ் பாண்டேவின் யூடியூப் சேனல் திடீரென முடக்கப்பட்டது. ஏன் என்ற காரணம் யாருக்கும் தெரியவில்லை. ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை தொடும் நிலையில் இந்த சேனல் முடங்கியுள்ளது. ரங்கராஜ் பாண்டேவின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் அனைவருக்கும் இச்செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக rangaraj pandey தனது ட்விட்டர் பக்கத்தில் ட்வீட் செய்துள்ளார். உங்களது வாழ்த்துக்களால் வெற்றியை அடையும் chanakya யூடியூப் சேனல் சிலரால் ஹேக் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து நாங்கள் யூடியூப் நிறுவனத்தில் தகவல் தெரிவித்துள்ளோம். கூடிய விரைவில் ஆண்டவன் கிருபையால் எங்களது சேவை தொடரும் என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.